பாதை முடியும் போது பயணம் தொடங்குகிறது. பாதை முடியும் போது பயணம் தொடங்குகிறது. வணக்கம் நண்பர்களே. பொதுவாக எல்லாருமே உங்களால் முடிஞ்ச போது இதை செய்யுங்க, இதை கேளுங்கன்னு சொல்லுவாங்க. உங்களால் முடியாத போது இதை கேளுங்கன்னு நான் சொல்லுவேன். முடியாத போதுன்னா என்ன செய்கிறதுன்னு தெரியல, ஒரே குழப்பம், துணைக்கு யாரும் இல்லை அப்படிங்கும்போது வேறு என்ன செய்யறது, அடுத்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாத போது இதை கேளுங்க. உண்மையில் அந்த மாதிரியான நிலை யாருக்கும் வரக்கூடாதுன்னு தான் சொல்லணும். ஆனால் அதே சமயம் அது போன்ற நிலை வந்து ஆகணும். ஏன்னா அப்போ தான் நாம் வளருவோம். இல்லாட்டி நம்மளுக்கு தேவையானதெல்லாம் கிடச்சிக்கிட்டே இருந்ததுன்னா நம்ம நடக்கக்கூட கற்றுக்க மாட்டோம். இன்றைக்கு அந்த மாதிரியான நிலையில தான் நம்ம பலரும் இருக்கோம். அதனால தான் ஒரு எளிமையான விஷயங்களும் வந்து நம்மளை ரொம்ப காயப்படுத்துது, நம்ம உடஞ்சி போயிடுறோம். அது துணைக்கு யாரும் இல்லை. யாராவது இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட கொஞ்சம் பேசினாலே, மனசு விட்டு பேசினாலே கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும், இதமாக இருக்கும். உண்மையில் நாம் உடஞ்சி போயிருக்கோம், ரொம்ப துக்கப்படுறோம்னு நினச்சா நிறைய பேர் நம்மக்கிட்ட பேச விரும்புவாங்க, உதவ வருவாங்க. ஆனால் அவர்களில் பெரும்பாலோர் என்ன சொல்லுவாங்கன்னா, கேட்டுட்டு இதுக்கு தான் நான் அப்போவே சொன்னேன், உனக்கு எவ்வளோ சொன்னாலும் புரியாது, எனக்கு அப்போவே தோணுச்சு, படித்து படித்து சொன்னேன் கேட்டியா, இப்படின்னு ஏதாவது சொல்லுவாங்க. இல்லாட்டி ஏதாவது போலியாக நம்பிக்கை தர மாதிரி எல்லாம் விடு, எல்லாம் சரியாக போகும் அப்படின்ட்டு ஏதோ பொத்தாம் பொதுவாக ஏதாவது சொல்லுவாங்க. அதாவது நம்முடைய உணர்வுகளை சரியாக புரிந்து கொள்ள மாட்டாங்க யாருமே. இதில் யாரையும் நாம் தவறு சொல்ல முடியாது. ஏன்னா உணர்ச்சிகள்ங்கிறது ரொம்ப பர்சனலானது, அது பொய் கிடையாது. நாம் என்ன உணர்றோங்கிறது நம்மளவில் உண்மை. அதை வந்து அதே அளவு அதே வீரியத்தோட தீர்க்கமாக தெளிவாக இன்னொருத்தர் அப்படியே புரிஞ்சிக்கணும்னு நினைக்க முடியாது. அது அம்மா குழந்தையாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவி காதலர்களாக இருந்தாலும் சரி, அது சாத்தியம் கிடையாது. இப்போது நாம் யாருக்காவது அந்த மாதிரி ஒரு இன்னொருவர் சொல்வதை கேட்டு புரிந்து நடந்து கொள்ள முடியுமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஸோ இது போன்ற தருணங்கள்ல தான் என்ன பண்ணணும்னா, நம்மளை நாம் தொகுத்து கொள்ள வேண்டும். ஏன்னா வேற யாருமே இல்லை அப்படிங்கும்போது நமக்கு நாம் இருக்கோம். நாம் மட்டும் இருக்கோம். எப்பவுமே நாம் நம்மோட தான் இருக்கோம். நாம் நம்மளை விட்டு எங்கேயுமே போகலை. சில சமயம் அதுதான் பிரச்சனையும் கூட. நம்மளால் நம்மளை ஏற்றுக்கொள்ள முடியலை. நாமளே ரொம்ப நம்மளை வந்து கடுமையான வார்த்தைகளை கிரிட்டிசைஸ் பண்ணிக்குவோம். இல்லை வேற யாராவது ஏற்கனவே சொன்னதை நாம் இந்த மாதிரியான தருணங்களை நினைவு கொள்ளுவோம். முன்னாடியே சொன்னது போல் ஏதாவது வார்த்தைகள். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு கழிவிறக்கம் வரும். கழிவிறக்கம்னா நாமளை போல பாவமான ஆள் வேறு யாராவது உண்டா? உலகம் ஏன் இவ்வளவு துக்கமானதாக இருக்குது? வாழ்க்கை எவ்வளோ கஷ்டமாக இருக்குது? யாருமே என்னை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்களே, இது போன்ற எண்ணங்கள் எல்லாம் வரும். இதெல்லாம் இயல்பு. மீண்டும் நான் சொல்வது என்னன்னா, இது எல்லாமே நம்மை நாம் புரிந்து கொள்வதற்கு நமக்கு தரப்படும் வாய்ப்பு. இப்போது இதை கேட்கும்போது உங்கள் மனசுக்கு ஒரு ஆறுதல் வரலாம். இல்லை பாதியில் நிறுத்தி இருக்கலாம் நீங்கள், கோபம் கூட வரலாம், இவன் யாரும் சொல்கிறதுக்கு அப்படின்ட்டு. அது மனித இயல்பு தான். அது ஏதோ ஒரு உணர்ச்சி நம்மளுக்குள்ளே எழுந்துக்கிட்டே இருக்கும். எல்லா நிகழ்வுகளும் மனிதர்களும் நமக்குள் ஏதாவது உணர்ச்சியை கிளறி விட்டுக்கிட்டே இருப்பாங்க. இப்போது அதை போல இந்த தருணம் இது. உண்மையில் நம்மளுக்கு தேவை வருவது ஒரு உந்து சக்தி, ஒரு ஊன்றுகோல். நாம நம்ம காலை ஊனி எழுந்து நிற்கணும். அதற்கு தேவையான வலு வேணும். யாராவது கை கொடுத்தா நன்றாக இருக்கும். மீண்டும் சொல்கிறேன், இது வந்து நம்முடைய வலிமை என்ன, நம்முடைய வலு என்ன, நம்மால் எது முடியும், எவ்வளோ தூரம் நம்மால் செல்ல முடியும் அப்படின்னு சோதிப்பதற்கான நமக்கு தரப்பட்டிருக்கும் ஒரு சோதனை போல கருதுங்க. இங்கே இன்னும் முழுசாக உடையலை. வாழ்க்கை நம்மளை முழுசாக உடைக்காது. அதற்காக வாழ்க்கை நம்மளை படைக்கலை. ஒரு விதை உடஞ்சாதான் அதுக்குள்ளே என்ன இருக்குங்கிறது அது வெளியில் வரும். அது உடையறக்கு பயந்துக்கிட்டே இருந்தால் அது வளர முடியாது. வளராமல் வாழ்க்கை கிடையாது.
வளர்ச்சி என்பதே பிரச்சனைகளை எதிர்கொள்வது தான், சிக்கல்களை எதிர்கொள்வது தான். அதிலிருந்து தப்பிச்சு செல்லணும்னு முயலாமல் அதை எப்படி புரிந்து கொள்வதுன்னு கவனியுங்க. அதுக்கு தான் மனதில் அமைதி வேண்டும். அதை தான் சொன்னேன், உங்களால் முடியாத போது இந்த காணொலியை கேளுங்கன்னு சொன்னேன். இப்போது இது ஒரு பெரிய பிரச்சனையாக நம்ம தலைக்கு முன்னாடி தெரியும். இன்னும் சில மாதங்கள் கழித்து, சில வாரங்கள் கழித்து இது ஒன்றும் பெரிய விஷயமா உங்களுக்கு தோணாது. பெரிய விஷயமோ சின்ன விஷயமோ அது முக்கியமானதா இல்லையாங்கிறது தான் முக்கியம். இப்போது ஒரு விஷயம் முக்கியம் அப்படின்னா அதிலிருந்து நம்ம என்ன கற்றுக்கிறோங்கிறத பொறுத்து தான் அது முக்கியமானதா இல்லையான்னு முடிவு செய்யப்படுது. இப்போ இந்த காணொலியை கேட்டீங்க அப்படின்னா இந்த காணொலி உங்களுக்கு முக்கியம். இப்போ நான் இதை பதிவு செய்கிறேன்னா எனக்கு இதை பேசுவது முக்கியம்னு நான் நினைக்கிறேன் இல்லையா? இப்போது நாம் அதற்கு தரும் மதிப்பு, அதற்கு தரும் கவனம், அதிலிருந்து நாம் என்ன கற்றுக்கிறோம்? இப்போது இதே போன்ற பிரச்சனை இன்னொரு டைம் வரும்னு சொல்ல முடியாது. வருவதை நாமளும் விரும்ப மாட்டோம் இல்லையா? அப்போது இதிலிருந்து என்ன கற்றுக்க முடியும்னு பாருங்கள். இன்னொரு வாய்ப்பு அப்போ கிடைக்காதுல்ல கற்றுக்கிறதுக்கு. இதிலிருந்து கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா இன்னொரு பிரச்சனை வரும்போது அதுலேருந்து இன்னும் நன்றாக கற்றுக்கொள்ள முடியும். ஒன்று புரிஞ்சுக்கணும், நாம் வளர வளர பிரச்சனைகள் பெரிதாகி கொண்டே செல்லும். அதுதான் நம்ம வளர்றோங்கிறதுக்கான சாட்சி. நம்ம ஒரு கம்ப்யூட்டர் கேம் எடுத்துக்கிட்டால் கூட ஒரு லெவல்லேருந்து இன்னொரு லெவலுக்கு போகிறோன்னா அதுக்கேற்ற மாதிரி அதில் வரும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் பெருசாகிட்டே வரும் இல்லையா? இல்லாட்டி சலிச்சு போயிடும், நம்ம கம்ப்யூட்டர் கேம் விளையாட மாட்டோம். அதை போல் எடுத்துக்கோங்க வாழ்க்கையை. இப்போது இந்த நேரம் இதை நீங்கள் எதிர்கொண்டே ஆகணும், வேறு வழியே இல்லை இல்லையா? அப்போ இதிலிருந்து என்ன கற்றுக்க முடியும்? பொறுமையாக கவனியுங்க. பலரும் இந்த சமயத்தில் நாம் செய்யும் தவறு என்னென்னா, ஒரு உத்வேகத்தில் உந்து சக்தியில் ஏதாவது ஒன்று முட்டாள்தனமாக செய்வோம். பணத்தை வீணடிப்பது, உடனே நம்ம உற்சாகமாக இருக்கோம்னு காமிச்சிக்கிறதுக்காக எதையாவது வாங்குவது, ஏதோ ஒன்று, இல்லை சவால் விடுவது, அப்படியெல்லாம் எடுத்துக்கொள்ள வேண்டாம். நான் மீண்டும் சொல்வது என்னென்னா, இதிலிருந்து என்ன கற்றுக்கொள்ள முடியும்னு பாருங்க. நம்ம கற்றுக்கொள்ளும்போது நம்முடைய ஆன்மா வளரும், நம்முடைய மனம் விசாலமடையும், நம்ம வாழ்க்கை குறித்து மனிதர்களை குறித்து நிறைய புரிஞ்சுக்குவோம்.
அப்போ வாழ்க்கையில் ஒரு சுவாரஸ்யம் உருவாகும். இது கொஞ்சம் கேட்டால் கொஞ்சம் எரிச்சல், கோபம் கூட வரலாம். ஆனால் வாழ்க்கையே என்பது பிரச்சனை தான். பிரச்சனையை நம்ம தவிர்க்கவே முடியாது. ஏதாவது ஒன்று வந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த பிரச்சனைனா நாளைக்கு வேறு பிரச்சனை. நம்ம பலரும் இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி தப்பிக்கலாம் அப்படின்னு தான் யோசிக்கிறோம். அடுத்த பிரச்சனையை பற்றி நம்ம யோசிக்கிறது கிடையாது. அதுதான் மிகப்பெரிய பிரச்சனை. இப்போது இதை எப்படி தீர்க்கிறது? அதற்கு முன்னாடி இதிலேருந்து என்ன கற்றுக்க முடியும், நம்ம என்ன புரிஞ்சுக்கிட்டோம்னு கவனிச்சாலே அதிலிருந்து நம்மளுக்கான விடைகள் தெரியும். இதெல்லாம் நமக்குள்ளே இருந்தே வருவது. அதுதான் முக்கியமான விஷயம் நான் சொல்ல விரும்புவது. ஏன்னா இன்னொருவரோட உதவியை நாடணும் அப்படின்னா அவர் சொல்வார், நீ இப்படி பண்ண அப்படி பண்ணேம்பாரு. ஒரு வேளை அது எளிதாக இருக்கலாம். ஆனால் நாம் கற்றுக்கொள்ளும் வாய்ப்பை இழந்துடுறோம். நம்மால் முடிஞ்சது பண்ணிட்டு அப்புறம் யாராவது இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட கூட கேட்கலாம். நான் திருப்பியும் இதான் சொல்ல வரேன், இதெல்லாம் சரி தவறுங்கிறது எதுவுமே கிடையாது. நாம் என்ன செய்கிறோமோ அதுதான் சரி. நாம் ஏதாவது செஞ்சோம்னா அது சரியாக முடியலாம், தவறாக முடியலாம். செய்யாமல் விட்டோம்னா அதுவும் சரியாக போகலாம், தவறாக போகலாம். ஸோ இதெல்லாம் தான் ஒரு குழப்பம் இல்லையா? அப்போ தான் இதுக்கு சரியான பதிலை வந்து இன்னொருவர் தர முடியாது. அந்த பதில் நமக்குள்ளே இருந்து வரணும். அதனால தான் உங்களால் முடியாத போது இதை கேளுங்கன்னு சொன்னேன். இந்த குரல், நான் இந்த வார்த்தைகளில் இருக்கும் தெளிவு, இதெல்லாம் உங்களுக்கு ஒரு தைரியத்தையும் ஒரு புரிதலையும் ஒரு அர்த்தத்தையும் ஆழத்தையும் தரக்கூடும். உறுதியாக தரும்னு சொல்ல முடியாது. அப்படி போலித்தனமாக நான் எதையும் சொல்வதற்கு நான் பேசலை. ஒரு உண்மைத்தன்மை வேணும் எல்லாத்துலேயும். நானும் பெரிய சிக்கல்களெல்லாம் கடந்து வந்து தான் பேசிக்கிட்டு இருக்கேன். அது என்ன ஏதுங்கிறது விரிவாக வேறு இடங்களில் பேசியிருக்கேன். ஆர்வம் இருக்கிறவங்க அதை பார்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான போது, அதுக்கு நேரம் இருக்கும்போது, உங்களுக்கு முடியும் போது அதை பாருங்கள். உங்களால் முடியாத போது இதை மட்டும் கேளுங்க, போதும். இந்த தெளிவு உங்களுக்குள்ளே இருந்து வரணும். நாம் தெளியும் வரைக்கும் வாழ்க்கை பிரச்சனைகளை கொண்டு வந்து போட்டுக்கிட்டே தான் இருக்கும். அது நம்ம கூட விளையாடுது. ஒரு குழந்தை விளையாடுறது போல் எடுத்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு பிடித்த ஒரு தாத்தா, ஒரு முதியவர் உங்களை ஒரு குழந்தையா நினச்சி விளையாடுறதா நினச்சிக்கோங்க.
உங்கள இழந்துராதீங்க. உங்கள தொகுத்து கொள்ளுங்கள். ஏன்னா, இன்னும் நாட்கள் நெறைய இருக்கு. இன்னும் என்ன பிரச்சனைகள் வரும்னு தெரியாது. நான் இத வந்து எதிர்மறையாக சொல்லல, நேர்மறையாக சொல்றேன். பாசிட்டிவா எதிர்கொள்ளுங்க. வாழ்க்கை என்பது ஒரு பெரிய வரம். அதில் நாம் இழப்பது என்னங்கிறது நாம கவனிக்கிறதே இல்ல. நம்மளுக்கு என்ன கிடைக்கும்னு தான் நம்ம நெறைய டைம் யோசிக்கிறோம். நாம் நம்ம நம்ம வாழ்க்கைய மற்றவர்களை பார்க்கும் பார்வைய மாத்திக்கிட்டாலே போதும். வாழ்க்கையில பல பிரச்சனைகள் குறையும். அந்த பார்வைய மாத்திக்கணும் அப்படின்னா, அதற்கு ஒரு நிதானம் வேண்டும். ஒரு தெளிவு வேண்டும். ஸோ, அதன் பொருட்டு தான் நான் சொல்றேன். அந்த தெளிவு வந்து நமக்குள்ள இருந்து வரணும். வேறு யாரும் அந்த தெளிவ தர முடியாது. அதெல்லாம் புரியும். அதுதான் வாழ்க்கை. நாம சரியா புரிஞ்சுக்கிற வரைக்கும் வாழ்க்கை நம்மள விடாது. அதனால உற்சாகமா இருங்க. தைரியமாக இருங்க. எல்லாவற்றையும் எதிர்கொள்ளலாம். எதிர்கொள்ளும்போது தான் நாம கற்றுக்கொள்வோம். கற்றுக்கொள்வதன் மூலமாகத்தான் நாம் வளர்வோம். நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.